ஆனரபிள் சிஎம் சார் உத்தரவு பேரில் எல்லா ஸ்டேட் முழுக்க நியூ பொலேரோஸ் கொடுக்க ப- கொடுத்துட்ருக்காங்க. அதில் நம்ம ராமநாதபுரம் மாவட்டத்தில் இன்றைக்கி நம்ம ஏழு பொலேரோ நம்ம ஸ்டேஷன்ஸுக்கு கொடுக்க போகிறோம். ஸோ இந்த ஏழு பொலேரோவுமே latest Bolero and also A C Bolero with stone guard கொடுத்துருக்காங்க. இந்த ஏழு பொலேரோலுமே மூணு பொலேரோவில் three sixty degree degree camera இருக்குது. So three sixty degree camera அது எப்படின்னா, நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் ஏதாவது மேஜர் பந்தோபஸ்து போயிட்டுருக்கு, இல்லைனா ஒரு ஆர்ப்பாட்டம் போயிட்டுருக்கு, அண்டு இல்லைனா ஒரு எல்என்டோ சுச்சுவேஷன், அங்கே வந்து நமக்கு ரெக்கார்டிங் வந்து இப்போ எல்லாம் மேனுவலாக தான் பண்ணிட்டுருக்கோம். இப்போ எப்படின்னா நம்ம வெஹிக்கிள் அங்கே பார்க் பண்ணோன்னா ஃபோர் டைரெக்ஷன்ஸில், so front, north, east, south, west, all டைரெக்ஷன்ஸில் நம்ம ஃபுட்டேஜ் எடுத்துக்கலாம். ஸோ அந்த ஃபுட்டேஜ் வந்து நீங்கள் வண்டியில் உட்காந்துட்டு அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் நாலு ஸ்க்ரீன்ஸ் ஒரே இடத்துல பார்க்கலாம். அண்ட் அதே மாதிரி ஒன் டே ரெக்கார்டிங் இருக்குது. ஸோ எவ்ரி டே அது வந்து நம்ம ரெக்கார்டிங் சேவ் பண்ணிவிட்டு திரும்பி ஃப்ரெஷ்ஷாக அந்த நாளுக்கு திரும்பி நம்ம ரெக்கார்டிங் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம அதிகமாக when compared to other மாவட்டம் நிறைய ஸ்டேஷன்ஸில் ஆல்ரெடி நம்ம இந்த ஒயிட் புது பொலேரோ கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி இப்போ பத்து எல்என்டோ ஸ்டேஷன்ஸில் ஆல்ரெடி ஒயிட் பொலேரோ ஓடிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி ஒரு ஏழு கொடுக்க போகிறோம். செவன்டீன் ஸ்டேஷன்ஸ் நம்ம புதுசாக இருக்கிற ஒயிட் பொலேரோ கொடுக்குறோம். ஸோ அதே மாதிரி அஹ், முன்னாடி ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஒரு அஞ்சு ஹைவே பேட்ரோல் இருந்தது, ஒரு மூணு பேட்ரோல் மட்டும்தான் இருந்தது, மூணு டவுன் பேட்ரோல். ஸோ நான் வந்த அப்புறம் இங்கே ஒரு மூணு பேட்ரோல் போட்டோம். இப்போ பதினொன்று பேட்ரோல் ஓடுது. ஸோ இந்த வெஹிக்கிள்ஸ் ரிப்ளேஸ் பண்ணனால எனக்கு எக்ஸ்ட்ரா வெஹிக்கிள்ஸ் கிடைக்கும், ஏழு எக்ஸ்ட்ரா வெஹிக்கிள் இருக்கும். ஸோ அந்த வெஹிக்கிள்ஸ்லுமே ரெண்டு வெஹிக்கிள் வந்து நம்ம பேட்ரோலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். ஸோ பரமக்குடி டவுனில் இப்போ பேட்ரோலிங் இல்லை. ஸோ பரமக்குடி டவுனில் ஒரு ஃபோர் வீலர் பேட்ரோல் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ராமேஸ்வரம் டவுன், டெம்பிள் டவுன், அதில் ஒரு ஃபோர் வீலர் பேட்ரோல் யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஏற்கனவே நமக்கு கமுதி டவுன் பேட்ரோல் இருக்குது, ராமநாதபுரம் டவுன் சுற்றி மூணு பேட்ரோல் இருக்குது. அதே மாதிரி உச்சிப்புலி நீங்கள் நமக்கு பா பார்டரிங் ஏரியானால பேட்ரோல் இருக்குது. ஸோ இந்த நியூ வெஹிக்கிள்ஸ் வரதுனால ராமநாதபுரம் மாவட்டத்தில் பேட்ரோல் வெஹிக்கிள்ஸ் பதிமூணு total, only dedicated four wheeler patrol பதிமூணு இன்க்ரீஸ் ஆக போகுது.